வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நமது கேப்டனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, கேப்டன் மறைஞ்சி பல நாட்கள் ஆனாலும் இன்னும் யாரும் அவரை மறந்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அவ்வளவு நன்மைகள் செய்தவர் நம்ம கேப்டன். பசியோடு வந்தவர்களுக்கு உணவு தந்தவர் நமது கேப்டன். தனது அலுவலகத்திற்கு வருபவருக்கு உணவு தந்து அழகு பார்த்தவர் நமது கேப்டன். தனது கட்சி அலுவலகத்தில் அனைவருக்கும் தினந்தோறும் உணவு தந்தவர் நமது கேப்டன். ஏன் படப்பிடிப்பில் கூட தான் உண்ணும் உணவையே எல்லா தொழிலாளர்களும் சாப்பிடணும் அப்படின்னு முதன் முதல்ல சமவிருந்து வச்ச ஒரு நடிகர் தான் நமது கேப்டன். இப்படியெல்லாம் சாப்பாடு என்றாலே கேப்டன் என்ற பெயர் பெற்ற நமது கேப்டனுக்கு இன்னும் பல நல்ல குணம்லாம் இருக்குங்க. அதை பற்றிலாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். கேப்டனோட இயற்பெயர் விஜயராஜ். ஆமாங்க, 1952ஆம் ஆண்டு ஆண்டாள் அழகர் தம்பதிக்கு மகனாக பிறந்த விஜயகாந்திற்கு அவங்க அப்பா அம்மா வச்ச பெயர் விஜயராஜ். பிறகு சினிமாவில் நுழைந்த பின் அவருக்கு துரத்தி இடிமுழக்கம் என்ற படத்தில் நடிக்க ஆரம்பித்த காலத்தில் அவருக்கு விஜயகாந்த் என்று பெயர் சூடப்பட்டது. ஒரு தருணம் படப்பிடிப்பில் அனைவரும் ரொம்ப பசியால் இருக்கும்போது கேப்டனும் ஒரு பசியோடு இருந்திருக்காரு. அப்போது ஒரு கேரியரில் சாப்பாடு வருது, அது தனக்குத்தான் வருது அப்படின்னு எதிர்பார்த்த கேப்டனுக்கு அன்று மன உளைச்சல் மட்டும்தான் ஏற்பட்டது. ஆமாங்க, அந்த கேரியர் அந்த படத்தில் நடிக்கும் கதாநாயகனுக்கு தனியாக வரவழைக்கப்பட்ட உணவு கேரியர். அந்த காலத்தில் கதாநாயகனுக்கு மாமிச உணவும் மற்ற உதவியாளர்களுக்கு மாற்று உணவும் என பிரிக்கப்பட்டிருந்தது. இதனை கண்ட நமது கேப்டன் அன்று முதல் தான் நடிக்கும் எல்லா படங்களிலும் வேலை செய்யும் கதாநாயகன் முதல் லைட்மேன் மற்றும் கூலி தொழிலாளி என அனைவருக்கும் ஒரே உணவு கொடுக்க திட்டம் போட்டு அதை நடைமுறைப்படுத்தியும் காட்டியவர் தான் நமது கேப்டன். கேப்டனோட அடுத்த குணமாக பார்த்தீங்கன்னா, ஒரு படப்பிடிப்பில் பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகமாக இருக்கும். ஆமாங்க, திரைத்துறையிலும் சரி அரசியலும் சரி பெண்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு இருக்குன்னா அது நம்ம கேப்டன்கிட்ட மட்டும்தான். சினிமா துறையில் உள்ள பெண்கள் குறை கூறாத ஒரு நடிகர் நமது கேப்டன் மட்டும்தாங்க. ஏன்னா பெண்களை போற்றி பாதுகாக்கிறதுல நம்ம கேப்டன் போல் யாருமே கிடையாது.
அது மட்டும் இல்லைங்க, கேப்டனுக்கு பணக்கார நண்பர்களே கிடையாது. கேப்டனுக்கு ஏழைகள் தான் நண்பர்கள். ஏழைகளை தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ இருக்கிற ஒரு வார்டு உறுப்பினர் கூட ஒருத்தன் ஏழையாக இருந்தானா அவன் பக்கத்தில் கூட போக மாட்டான். இப்போ இருக்கிற நிறைய அரசியல் பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழை மக்களிடமும் கஷ்டப்படுறவங்க மக்களிடையும் போக மாட்டாங்க. தன்னை யாராவது பார்க்க வந்தாலோ அல்லது செல்ஃபி எடுக்க வந்தாலோ ஜிம்பாய்ஸ் வச்சுக்கிட்டு யாரையும் கிட்டவே சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நமது கேப்டன் அப்படி கிடையாதுங்க. அவர் எல்லோரையும் சமமாக பார்ப்பார். ஏழைகளுடன் தான் உணவு உண்பார். செல்ஃபி எடுக்க வந்தவர்களை கூப்பிட்டு செல்ஃபி எடுப்பார். இல்லாதவன் தோளில் கையை போட்டு பேச்சு கொடுப்பார். அரவணைப்பதில் அன்னையை போலவும் வழிகாட்டுறதில் தந்தையை போலவும் இருப்பார் நமது கேப்டன். நமது கேப்டனுக்கு ரசிகர்கள்னால் உசுறு. ஆமாங்க, இதை நானே நேரில் பார்த்துருக்கேன். அதை பற்றி உங்கள்கிட்ட கொஞ்சம் சொல்கிறேன். திருச்சி மலைக்கோட்டை அடிவாரத்தில் ராஜ்யம் படம் ஷூட்டிங் போகுது. அதை பார்க்க நானும் போயிருந்தேன். ஷூட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு போனேன். அப்போது அங்கே நம்ம கேப்டனை பார்க்க அதிகமான ரசிகர்கள் கூட்டமும் பொதுமக்கள் கூட்டமும் கூடி படப்பிடிப்பை நடத்த முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக தடைப்பட்டு இருந்தது. கூட்டத்தை கலைக்க காவல்துறையால் ஒன்றும் பண்ண முடியாத நேரத்தில் ரசிகர்களையும் பொதுமக்களையும் அடித்து விரட்ட ஆரம்பித்தாங்க. இதனை தூரத்துலேருந்து கவனித்த நமது கேப்டன் ரொம்ப கோவப்பட்டார். அதிபயங்கரமாக காவல்துறை எச்சரித்தார். ஆமாங்க, படப்பிடிப்புக்கு பயன்படுத்துகிற ரேடியோ மைக் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் காவல்துறையை நோக்கி எனது ரசிகர்களையும் பொதுமக்களையும் காவல்துறை துன்புறுத்தாதீங்க, மீறினால் பிரச்சனை சந்திக்க நேரிடும் என்று கூறி என் ரசிகர்கள் நான் சொன்னால் கேட்பாங்க என்று கூறினார். அதே போல் அவர் ரசிகர்களிடம் படப்பிடிப்புக்கு ஒத்துழைப்பு தாங்க, ரசிகர் மன்ற நிர்வாகிகள் முன்வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துங்க என்று கூறினார். அன்று மட்டும் இல்லைங்க, இன்று கூட கேப்டனின் பேச்சுக்கு மறுபேச்சே பேச மாட்டாங்க கேப்டன் ரசிகர்கள். அன்று உடனே கலைந்து ஓரம் சென்று படப்பிடிப்புக்கு ஒத்துழைப்பு தந்து படப்பிடிப்பை நடத்தி கொடுத்தனர் கேப்டனின் ரசிகர்கள். கேப்டனுக்கு தன் ரசிகர்கள் என்றால் உசுறு. கேப்டனின் ரசிகர்களுக்கும் கேப்டன் என்றால் உசுறு. யார் உதவி கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத ஒரு உத்தமர் நமது கேப்டன் விஜயகாந்த். இதை யாரும் மறுக்க முடியாதுங்க. எதையும் நேருக்கு நேராக சந்திக்கும் திறமை உள்ளவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த்.
சினிமாவில் பல பேருக்கு வாய்ப்பு வழங்கி வாழ்க்கை தந்தவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த். அரசாங்கத்தால் கூட செய்ய முடியாததை தான் செஞ்சு காட்டும் திறமை படைத்தவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த். சம்பாதித்ததை தானம் தர்மம் செய்தவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த். ஏழை மக்களுக்கு உதவிக்கரம் தந்து வாழ்க்கை தந்தவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த். துரோகிகளும் சரி, பகைவர்களும் சரி, அவங்களுக்கு கூட கேப்டன் விஜயகாந்த் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கும் பிடிக்கும் ஒரு மனிதன் தான் நமது விஜயகாந்த். அரசியலில் ஆளுமை படைத்தவர் நமது கேப்டன் விஜயகாந்த். விஜயகாந்த் செய்தது செய்தவர்களுக்கே தெரியாத அளவுக்கு உதவிகள் செய்திருக்கிறார். இந்த உதவி இவர்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்ய மாட்டார். அதை விஜயகாந்த் தான் செஞ்சார் என்றும் சொல்ல மாட்டார். ஆனால் உதவி பெற்றவர்களுக்கும் தெரியாது இது கேப்டன் தான் செஞ்சார்னு. அப்படி தான் செஞ்ச உதவியே தெரியாமல் உதவி செய்பவர் தான் நமது கேப்டன். கேப்டன்கிறது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு வரலாறு. விஜயகாந்த் என்பவர் மனிதன் அல்ல, அவர் ஒரு சரித்திரம். நாளை தலைமுறைக்கு நல்வழி காட்ட கேப்டன் விஜயகாந்தின் வாழ்க்கை வரலாறு தமிழ் பாடப்புத்தகத்திலும் தமிழ் நூல்களிலும் இடம்பெற வேண்டும். இதற்கு தமிழ் மக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.